இந்த உலகம் மித்யா, இது மாயா அப்படின்னு நான் என்னைக்கு நான் புரிஞ்சுக்கிறேனோ அதுதான் பரிபூர்ணமான ஞானம் அப்படின்ற மாதிரி இருக்குப்பா. அதுக்கு பேஸா நான் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் கொஞ்சம் சொல்ல முடியுமாப்பா?
அதாவது உலகம் மாயைங்கிறது வந்துமா, உலகம் மாயை கிடையாது.
ம்
நம்ம உண்மையிலே வந்து உலகம் உண்மையானது.
ம் ம்
அந்த உலகத்தை பற்றி நாம ஒரு கருத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கருத்து தானே மாயை. கருத்துங்கிறது வந்து கற்பனை தானே. எல்லா கருத்துமே கற்பனை.
ஓகே ஓகே.
நாம என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த கற்பனையுடைய உதவியோட நம்ம உலகத்தை பார்க்கறதுனால உலகத்தையும் கற்பனைங்கிற மாதிரி எடுக்கணுமோங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது.
ஆ ம்
உண்மையில வந்து உலகத்தை வந்து நம்ம கற்பனை எடுக்கக்கூடாது.
ம்
உலகம் வந்து உண்மையானது தானே. உலகம் வந்து எப்படி கற்பனையாகும்?
ம்
பொய். உலகம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய உலகம், நம்ம பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பொய்யா? அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் என்னன்னு சொன்னால் நாம் வந்து ஒரு நம்முடைய நினைவோடு சேர்ந்து தான் அதை பார்க்குறோம்.
ஆ ஆ
அந்த நினைவுகள்ங்கிறது வந்து ஒரு மாயை. இது அது நினைவுகள்ங்கிறது எல்லா நினைவுகளும் பொய் தானே.
ஓகே.
அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம பார்க்கறது உண்மையிலே பொய் நீட்டு அப்படி எடுத்துடக்கூடாது.
ம் ம் ம்
உண்மையிலே உலகமே உண்மையானது தான்.
ம்
நாம் அந்த அது மேலே நம்ம படர விடக்கூடிய கற்பனை தான் அந்த எண்ணம் தான் மாயையானது.
ம்
அதனால என்னன்னு சொல்லி ஆமாம், அதனால என்ன சொன்னால் இப்போ உண்மையிலே வந்து நம்முடைய உணர்வுகள்ல இருந்து நம்ம மன எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டுட்டோம்னு சொன்னாலே, எண்ணங்களுடைய ஆதிக்கத்திலேருந்து விடுபட்டுட்டோம்னு சொன்னாலே நம்ம மாயையிலேருந்து விடுபட்டுட்டோன்னே அர்த்தம்.
ஓகே. பாவம் பாவம் அந்த ஆ ஆ ம் ஆ Okay okay okay. ரொம்ப நல்லா சொன்னீங்கப்பா. அப்பா அதுக்கு ஏதாவது எனக்கு கொஞ்சம் என்னப்பா இப்போ இப்போ எல்லாரும்ப்பா ஜென்ரலாக சொல்லுவாங்க, பகவான் இங்கே இல்லை அங்கே இல்லை எல்லா இடத்துலையும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்
அதை சின்ன பசங்க நம்ம சொல்லி, ஆனால் ஆக்சுவலாக அதை உணர்றது இருக்கு பாருங்கப்பா, உணர்றது இருக்கு பாருங்க.
ம் ம் ம்
அந்த உணர்றது தான் முக்கியம்ப்பா. சும்மா சொல்லிடுறது இல்லை வார்த்தைங்கள்ல. இப்போ வந்து இதெல்லாம் இல்லை கிணவு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது இல்லைப்பா, உணர்றது.
ம்
இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, அதை நான் உணரணும்ப்பா.
ம் ம் ம்
அதை நான் உள்ள அதை என்ன சொன்ன ஃபீல் ஆகி அதோட அப்புறம் அதோட ஒர்க் அவுட்டே ஸ்டார்ட் ஆகும்ப்பா. என்ன ஒரு மாற்றம் வரணும்னா அந்த ஒர்க் அவுட்டுக்கு நான் ஆக்செப்டன்ஸ் பண்ணி அதை நான் பண்ணணும்ப்பா, உள்ளர நான் பண்ணணும்ப்பா.
ம் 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 இல்லை, அது வந்து நீங்கள் உண்மை நான் சொல்கிறது வந்து உண்மைதான்ட்டு புரிஞ்சுக்கிட்டா போதும் தானே.
ஒரு
இப்போ நீங்கள் அதை ஃபீல் பண்ணுறதுனாலே என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் சொல்கிறது உண்மைதாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த புரிஞ்சுக்கிட்டா போதும் தானே.
ம் ம்
அதுக்கு பிறகு அது ஃபீல் ஆகிறதுக்கு தனியாக அவனெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. இப்போ உதாரணமாக ஒருத்தர் இப்போ நீங்கள் ஒரு சுட்டி காட்டுற இடம் ஒரு மரத்தில் உட்காந்துருக்கு, மரத்தில் உட்காந்துருக்க இடத்துல ஒரு பறவை இருக்குது.
ம் ம் ம்
அந்த பறவையை வந்து நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. நான் அதை பார்த்துட்டேன்னு சொன்னால் ஆமாம் அந்த இருக்குன்னு தெரிஞ்சவன்னு சொன்னால் அவ்வளோதானே முடிஞ்சு போச்சுல.
ம்
அது அதுக்கு பிறகு நம்ம வந்து ஒவ்வொரு நேரமும் அதை பார்த்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஓ, அவசரம் இல்லை, அவசரம்.
அந்த ஒரு தடவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஒரு தடவை அப்படித்தான் ஆமாம் அதுதானேன்னுட்டு புரிஞ்சுக்கிட்டா போதும்.
ம் ம் ம்
அதெல்லாம் அறிவுபூர்வமாக இல்லை, அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டுறது தானே. அறிவுபூர்வமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிடுறோமோ அந்த புரிஞ்சுக்கிட்டுறது தானே நம்முடைய இதாகிடுது.
ம்
நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கிடுறோமோ புரிஞ்சுக்கிட்டு சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த புரிஞ்சுக்கிட்டதே போதுங்கிற மாதிரி ஆயிடுது.
ம் ம்.